நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech YouTube சேனல் சார்பாக வணக்கம். விஎஸ்டியில் மினி டிராக்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். விஎஸ்டியில் 27 HP 4 wheel driving model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. மாடல் 2019 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2019 ரெஜிஸ்ட்ரேஷன் தாங்க. பவர் ஸ்டேரிங், மைகோ pump, ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வந்து வருங்க. 1050 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் டேக்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. டிராக்டர் கூடவே 3 கொத்து புஷ் டைப் ஸ்ப்ரிங் கலப்பை, 1.25 இன்ச் ஆம் கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு சக்திமான் ரோட்டாவேட்டர் கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாகி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டத்தில் இருக்காங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,70,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,70,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. விஎஸ்டி மினி டிராக்டர், கலப்பை, ரோட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.